ஹலோ டியர்ஸ், சிம்பிளாக ஈஸியாக த்ரீ மினிட்ஸில் karuvadukulambu எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கருவாடை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணினாவே போதும். மறுபடியும் நம்ம பச்சை தண்ணியில் போட்டு கழுவ தேவையில்லை. அதுக்கு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு இந்த அளவுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாலு பேர்த்துக்கு மூணு நேரத்துக்கும் வச்சுக்க வைக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பெல்லாம் அடுத்த நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்க சிலர். புளி வந்து ஒரு பக்கம் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சீரகம், அதாவது ஒரு ஸ்பூன் அளவு அல்லது மிளகு, அப்புறம் பூண்டு, அதை வதக்கிட்டு எப்பவும் போல் நம்ம தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா குழைய வேக விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு த்ரீ மினிட்ஸில் சீக்கிரமாக சூப்பராக இருக்கும் குழம்பு. அதுவும் மதியம் வேறு டேஸ்ட்டில் இருக்கும், நைட்டு அதை விட வேறு லெவலில் இருக்கும். நான் அடுத்த நாள் வரைக்கும் வைக்கலங்க, ரெண்டு நாளைக்கு தான் வச்சுருந்தேன். சாரி, மூணு நேரத்துக்கு தான் வச்சுருந்தேன். தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடுக்குன்னு சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நல்லா இந்த தக்காளி குழையிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வந்து குழஞ்சி வந்துடும். ஸோ நம்ம நல்லா குழைய விட்டுட்டு அப்புறமா வந்து மசாலாக்களெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. பெரட்டினதும் அந்த பச்சை வாசம் போனதும் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா மசாலா ஃபுல்லாக கருகிரும். சரிங்களா? தக்காளி வெங்காயம் வணக்கும் போது மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா போடும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வணக்குங்க. இது கூட நம்ம ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் முன்னாடி காட்டல, தேங்காய். அதை தேங்காய் வந்து கொஞ்சோண்டு வந்து துருவி வச்சுக்கோங்க. ரொம்ப இது அது கடைசியில் வந்து நம்ம போடுவோம். சரிங்களா? ஸோ நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா பார்த்திங்கன்னா தனியா வந்து ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன் மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கிங்க. நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒன்றரை ஸ்பூன் தான் நான் போடுவேன். எல்லாமே டீஸ்பூன் லெவலில் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு போட்டுட்டு நல்லா பரட்டிடுங்க. பச்சை வாசனை போனதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ஹை இதில் வச்சுட்டு கருக விட்டுறாதீங்க. குழம்புல வந்து கருகு வாசம் வந்துடும். சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் சேர்த்தி பரட்டியாச்சு. அவ்வளோதாங்க மசாலா தூள். மசாலா ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம வந்து தேங்காயை ஆட் பண்ணோம்னா நம்மளோட மசாலா வந்து ரெடி. இதையை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிருங்க. அரைச்சதுக்கு அப்புறமா கடுகு வெந்தயம் கடுகு வெந்தயம் மட்டும் போட்டுட்டு தாளிச்சா போதும், வேறு எதுவும் போட வேண்டாம். வேணும்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பெரட்டும் போதே நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதனால் கருவாடை வந்து நீங்கள் ஆற வைக்கும்போது நீங்கள் அந்த சுடுதண்ணியிலேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. ஸோ தாளித்து விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. புளி தண்ணி, புளி ஊற வச்சு இல்லைங்களா, அதையும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். புளியும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மூடி வச்சுட்டு கொதிக்கும்போது கருவாடு போடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம karuvadukulambu செம்மையாக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் செக் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.